விழுப்புரத்தைச் சேர்ந்த ஷாஜஹான் கேட்குறாரு, 4 ரக்காத்து ஃபர்லு தொழுகையில் மூணாவது மற்றும் கடைசி ரக்காத்தில் ஃபாத்திஹா சூரா மட்டும் ஓதுகிறார்களே, இது ஏன்? துணை சூரா ஓதக்கூடாதா? ஆதாரத்தோடு விளக்கவும் அப்படின்னு கேட்டு, தொழுகையில் வந்து ஒவ்வொரு ரக்காத்துலையும் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால் அல்ஹம்து சூரா கண்டிப்பாக ஓதிடுவோம். முதல் 2 ரக்காத்தில் அல்ஹம்து சூறாவும் ஓதிவிட்டு மேற்கொண்டு ஒரு சூறா அல்லது ஒரு சூறாவுடைய ஒரு பகுதி, ஒரு 3 வசனங்கள் எதையாவது என்ன செய்வோம், ஓதணும். துணை சூறான்னு ஒன்று ஓதுறோம். பழக்கத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டால் முதல் 2 ரக்காத்தில் தான் அந்த துணை சூறா ஓதுறாங்க. கடைசி 2 ரக்காத்தில் வந்து துணை சூறா வழக்கத்தில் ஓதுவது இல்லை, அல்ஹம்தோடு நிப்பாட்டிடுறாங்க. அது ஏன் இப்படி செய்கிறாங்க என்று கேட்குறாரு. முதல்ல வந்து என்னன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு எப்படி செஞ்சிருக்கிறாங்க என்பதை பார்த்தால் இந்த ஒரு ஹதீஸில் உங்களுக்கு இதுக்கான சட்டம் விளங்கிரும். இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு. அபூ சயீதுல் குத்ரி அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யக்ரவு ஃபி ஸலாத்தில் லுஹரி, லுஹர் தொழுகையில் அவர்கள் ஓதுவார்கள். ஃபிர் ரக்காத்தைனில் ஊலையைனி, முதல் 2 ரக்காத்துகளில் ஓதுவார்கள். ஃபீ குல்லி ரக்காத்தின், ஒவ்வொரு ரக்காத்திலையும் கத்ர சலாசீன் ஆயா, ஒரு 30 ஆயத்தின் அளவு ஓதுவார்கள். ஏன்னு லுஹரா இருக்கிறதுனால சத்தம் போட்டு ஓத மாட்டாங்கல்ல, அந்த நேரத்தை வச்சு கணக்கு பண்றாரு இவர். இவ்வளோ நேரம் வந்து நிற்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு 30 ஆயத்து இருக்கலாம்னு ஒரு கணிச்சு தான் சொல்றாரு. ஏன்டா சத்தம் போட்டு ஓதாத தொழுகை அது. அப்போ எக்கரோ ஃபி சலாத்தில் லுஹரி ஃபி ரக்காத்தைனில் ஊலையினி ஃபி குல்லி ரக்காத்தின், முதல் 2 ரக்காத்துகளில் ஒவ்வொரு ரக்காத்துலையும் லுஹர் தொழுகையில் கத்ர சலாசின் ஆயா, 30 வசனங்கள் அளவுக்கு ஓதுவார்கள். இது முதல் 2 ரக்காத்துக்கு. ஒஃபில் உஹுரையைனி, பிந்தின 2 ரக்காத்துகளில் கத்ர ஹம்ச அஷரத்த ஆயா, 15 வசனங்கள் அளவுக்கு ஓதுவார்கள். 15 வசன அளவுக்கு ஓதுற நேரம் அளவுக்கு ஓதுவார்கள் வருது. அப்போ அல்ஹம்து சூராவுக்கு எத்தனை வசனம்? 7 வசனம். அப்போ வந்து 15 ஓதிருக்கிறாங்க. முதல் 2 ரக்காத்தில் 30 வசனம் ஓதிருக்கிறாங்கன்னு கேட்டால் அல்ஹம்தை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 23 வசனம் வருது. அல்ஹம்து ஒரு 7 கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 30 வசனத்தில் ஒரு 23 வசனம் அளவுக்கு வேற சூறாக்களும் அல்ஹம்து ஒரு 7ம்னு வச்சுக்கலாம். அல்ல அல்ஹம்தை கழிச்சிட்டு கூட இவர் சொல்கிறாருன்னு தெரியல, ரெண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். அது ரெண்டாவது ரக்காத்து இருக்கிற, அதாவது மூணாவது நாலாவது ரக்காத்துகள் கடைசி 2 ரக்காத்து அதுலேயும் என்ன ஓதுவாங்கன்னு கேட்டால் 15 வசனம் அளவுக்கு ஓதுவார்கள். 15 வசனம் ஓதுவார் என்று சொன்னாலும் அதில் என்ன வழங்குதுன்னு கேட்டால் அல்ஹம்து மட்டும் ஓதலைன்னு வழங்குது. அல்ஹம்து மட்டும் ஓதுனா 7 வசனம் தான் வரும். 15 வசனம் நேரம் வருது. அதுலேயும் அல்ஹம்தை கழிச்சிட்டான்னு தெரியல. அல்ஹம்து போக 15ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 15 ஓதுனாங்கன்னு துணை சூறா ஓதிருக்காங்கன்னு வழங்குறது. சரி, அல்ஹம்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டா கூட அல்ஹம்துக்கு வந்து மொத்தமாக 7 வசனம் தானே. 15 ஓதுறாங்கன்னா 8 கூட ஓதிருக்காங்கல்ல. 7 வசனம் அல்ஹம்து போச்சுன்னு சொன்னால் மேற்கொண்டு ஒரு 8 வசனம் ஓதுறாங்க பிந்திய 2 ரக்காத்துல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தின ரெண்டுலையும் ஓதி இருக்கிறாங்க, பிந்தின ரெண்டுலையும் ஓதி இருக்கிறாங்க. ஆனால் முந்திய ரெண்டை விட பிந்திய ரெண்டில் கொஞ்சம் கம்மி. அதில் 30னா இதில் 15, பெருசு அந்த அளவை குறைச்சிடுறாங்க. முதல் 2 ரக்காத்து வந்து 30 வசன அளவு கொஞ்சம் பெரிய ரக்காத்தாக இருக்கும். பிந்திய 2 ரக்காத்து என்பது 15 வசனம் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து லுஹருக்கு. அசருக்கு வரும்போது எப்படி வருதுன்னு கேட்டால் ஃபில் அசரி, அசர் தொழுகையில் ஃபிர் ரக்காத்தின் ஊலையினி, முதல் 2 ரக்காத்துல வந்து கதிர கிராத்தி ஹம்சராயா 15 வசனம் அளவுக்கு ஓதுவார்கள். முதல் ரெண்டுல வந்து 15 அளவுக்கு ஓதுவார்கள். ஒஃபில் உஹுரையினி, பிந்தின 2 ரக்காத்துல கதிர நிஸ்மிதாலிக்க அந்த 15ல பாதி ஓதுவார்கள், பாதி அளவுக்கு ஓதுவார்கள். ஒரு 15னா 7.5 7 வரும். அப்போ யாரோ அல்ஹம்து மட்டும் ஓதுனாங்கன்னு இதுக்கு அர்த்தம் எடுத்துக்கலாம். அல்ல அல்ஹம்து போக ஓதினார்கள்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அல்ஹம்து போக ஒரு 7 ஆயத்து ஓதி இருக்கிறாங்கன்னு வருது. இருந்தாலும் அசருக்கு இருந்தாலும் லொஹருக்கு அந்த ஆதாரம் கிடைக்கிற காரணத்தினால தொழுகையில வந்து 3வது 4வதுல ஓதக்கூடாதுங்கெல்லாம் கிடையாது. ஓதக்கூடாதுன்னு தடையும் செய்யப்படலை. அதாவது முதல் 2 ரக்காத்தில் தான் நீங்க துணை சூறா ஓத வேண்டும், பிந்திய இரண்டில் ஓதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு தடை உத்தரவும் இல்லை. நம்மளா விளங்கி கொள்ளக்கூடியது தான். அப்ப இதுல இருந்து விளங்கி கொள்றது என்னன்னு கேட்டா பிந்திய ரக்காத்திலையும் ஓதுதல் உண்டு, அல்ஹம்து மாத்திரம் இல்லாமல் இன்னொரு சூறா ஓதக்கூடியது இருக்கிறது என்று இந்த முஸ்லிம் ஹதீஸ்ல இருந்து என்ன செய்யலாம், விளங்கி.